மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு பையன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் செவரு கீழே விழுந்து இறந்து போயிட்டான். சின்ன பையன். அந்த பையனுக்கு அங்கே போய் உட்காந்தா செவர் இடியும் தெரியுமா? அங்கே உள்ள வாத்தியார், அங்கே உள்ள ஹெட்மாஸ்டர் இவங்கெல்லாம் அங்கே இப்போ யாரும் போகக்கூடாது, அங்கே யாரும் உட்காரக்கூடாது, அந்த செவர் பாதுகாப்பு இல்லைன்னு யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? முதல்ல உங்கள் ஸ்கூல் என்ன நிலைமையில் இருக்குன்னு யாராச்சும் பார்த்துருக்கீங்களா? உண்மையிலே இது ரொம்ப வந்து பரிதாபமான விஷயம். அந்த பையன் சாப்பாடு சாப்பிட்டு இருந்த பையன் சாவான்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. உண்மையிலே கொடூரமான சாவுன்னு சொல்லுவாங்கல்ல, சோறு தின்னுன்றகையில் எமை செவர் வழியில் விழுந்து சாகிறதுன்றது ரொம்ப வந்து கொடுமையான விஷயம். இது வந்து தமிழகத்தில் நிறைய இடத்துல இந்த மாதிரி செவர் மேலே இருந்து கீழே விழுந்துச்சு, ஃபேன் விழுந்துச்சு, பேருந்து விழுந்துருச்சு, இந்த மாதிரி நிறைய நடக்குது. இதுக்கெல்லாம் யார் காரணம்னா மக்கள் தான் காரணம். நீங்கள் யாருக்கு நம்ம ஓட்டு போடணும், நம்மளுக்கு என்ன தேவை, எது தேவையில்லை, நம்மளுக்கு என்ன வேணும்னு நீங்கள் யாரும் கேட்பது கிடையாது. உங்களுக்கு 1000 ரூபாய் வந்தால் போதும் அந்த மாதிரி நினைக்கிறீங்களா? உங்கள் பிள்ளைங்க எந்த ஸ்கூலில் படிக்குது? கவர்மெண்ட் ஸ்கூல் தரமான ஸ்கூலாக இருக்கா? அப்புறம் ஏன் நீங்கள் ஒரு ஆட்டோக்காரராக இருந்தாலும் சரி, ஒரு டாக்ஸி டிரைவராக இருந்தாலும் சரி, ஒரு மெக்கானிக்காக இருந்தாலும் சரி, யாராச்சும் கவர்மெண்ட் ஸ்கூலில் உங்கள் பிள்ளைங்க படிக்குதுன்னு உங்களால் சொல்ல முடியும்? 30,000 40,000 தான் கட்டி ப்ரைவேட் ஸ்கூலில் தான் சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள். இன்ன வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் தரமற்றதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கவர்மெண்ட் கொடுக்குற உங்களுக்கு 1000 ரூபாய் பணம், இந்த கவர்மெண்ட் ஓசி பஸ் உங்களுக்கு முக்கியமாக இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு தரமான எஜுகேஷன் சிபிஎஸ் ஸ்கூலில் சொல்லித்தர்றாங்கல்ல பள்ளிக்கூடத்தில், அந்த மாதிரி உங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் உங்கள் பிள்ளைகள் படிப்பு முக்கியமானு நீங்கள் தான் சிந்திக்கணும். ஓட்டு போடையில் நீங்கள் வந்து உங்கள் எம்பி எம்எல்ஏ ஓட்டு கேட்க வந்தாங்கன்னா எங்களுக்கு தரமான பள்ளிக்கூடம் எங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று மக்களாகிய நீங்கள் கேட்கணும். அப்படி கேட்டு உங்கள் பிள்ளைகள் வாழ்வாதாரம் உயர்ந்தால் தான் உங்களுடைய வாழ்வாதாரம் உயரும். இல்லாட்டி அந்த பிள்ளைங்க பூரா தற்கொலை மாதிரி தான் திரியுங்க. ஏன்னா அங்கே சரியான கல்வி இல்லை என்றால் அந்த பிள்ளைங்க எதிர்காலமே டோட்டல் வாஷ் அவுட்டு. சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிற எவ்வளோ பேரை நான் பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் வந்து குறைஞ்சது 5 லாங்குவேஜ் படிக்க சொல்கிறாங்க. 5 லாங்குவேஜ் அந்த ஸ்கூலில் படிக்க சொல்கிறாங்க. ஹிந்தி படிக்க சொல்கிறாங்க, இங்கிலீஷ் படிக்க சொல்கிறாங்க, ஃப்ரெஞ்ச் படிக்க சொல்கிறாங்க, சைனீஸ் கற்றுக்கிற சொல்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, அதிகமாக சம்பளம் எந்த நாட்டில் வருது, அங்கே போனால் நம்ம பிள்ளைங்க வாழ்வாதாரம் உயரும். பேங்கில் ஒரு சாதாரண ஒரு பெரிய பெரிய பேங்கில் சென்னையில் குறைஞ்சது 3லேருந்து 5 லாங்குவேஜ் படிக்கிறாங்க.
யாருக்காச்சும் தெரியுமா? எந்த ஆட்டோக்காரன், எந்த ஆட்டோ ஓட்டுற டிரைவர், டாக்ஸி டிரைவர், மெக்கானிக்கு இவங்க பிள்ளைகள் 5 லாங்குவேஜ் படிக்குதுன்னு நினைக்கிறீங்க? நம்மளுடைய பிள்ளைகள் படிப்பு வாழ்வாதாரம் உயர்ந்தால்தான் தரமான படிப்பு வேணும் என்று உங்களிடம் மக்கள் ஆகிய உங்களிடம் கேட்கிறேன். நீங்கள் ஓட்டு போடும்போது கண்டிப்பாக கேளுங்கள்.